என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகிறோம். வேண்டுதல் நான் போயிட்டு இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணி அதை சொல்கிறேன் வேண்டுதல் என்னன்னு சொல்லிட்டு. இப்போ நான் கரெக்டாக கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம். இப்போ தான் ஆட்டோலேருந்து இறங்கணும். இப்போ தான் ஆட்டோலேருந்து இறங்கணும். கரெக்டாக தான் பாருங்க, கோயம்பேடு என்ட்ரி ஆக போகிறோம் உள்ளே கரெக்டாக. நான், எங்கள் அண்ணன், அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட் தம்பி ஒருத்தர் இருக்கான் ஜெரோம், பக்கத்தில் அண்ணன் வந்து ஜீவா, அவரும் யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அண்ணா வாண்ணா பாப்பலாம்,
ஓ, இதெல்லாம் வீடியோல சொல்லணுமா?
எல்லாத்தையும் தான் சொல்லியாச்சு வா.
பார்த்துட்டியா?
ம் ம்
கோயம்பேடு காமிச்சியா? இப்படி காட்டு, என்ன காட்டு.
நான் போன காட்டுறேன்.
இப்படி நில்றா, அப்படியே நில்றா. மக்களே, கோயம்பேடு நல்லா பார்த்துக்கோங்க. எத்தனை நாளைக்கு இருக்கும்னு தெரியாது. லூலு மால் வருது, அது வருது, இது வருதுன்றாங்க. ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க தம்பி வீடியோவில்.
என்ன வருதா?
லூலு மால்
லூலு மால் வருது, லூலு மால் தானே.
தான் உள்ளே என்ட்ராச்சு. வேளாங்கண்ணி கிளம்பணும். இங்கே வருங்க, வேளாங்கண்ணிக்கு சிறப்பு பேருந்து வசதிகள் செஞ்சுருக்காங்களாம்.
தூக்கம் வராங்களா?
என்னடா வாங்க போகிற?
இதெல்லாம் நான் ஒன்று போட்டு எப்படி உனக்கு எப்படா தெரியும்?
ஆ
ஃப்ரெண்டு ஒருத்தர் வீடியோ போட்டுருந்தாரா, டேக் பண்ணி போட்டுக்கிறாங்களா?
அண்ணா என்ன வாங்கலாம்?
எனக்கு எதுவும் வேணாம். உங்களுக்கு எதாவது
ஏய் பிஸ்கெட் பேக்கெட் எதனா வாங்கடா.
ஹெட்ஃபோன்லாம் வேணுமா?
என் பையன் ஸ்கூல் செக்யூரிட்டி தான் கேட்டு இருந்தார், ஹெட்ஃபோன் ஒன்று வாங்கி கொடுப்பா.
நான் ஆவின் பால் பூத்து எங்கண்ணா இருக்குது இங்கே
பையனோட ஸ்கூல் செக்யூரிட்டி ஹெட்ஃபோன் ஒன்று வாங்கி கொடுப்பான்றாரு.
ஆ, ஏன் அவர் எது விட்டு கேட்டு
அது வேணுமா அவருக்கு? அதுதான்
கோயம்பேட்டில் வந்து சுமார் நைட்டில் வந்து எவ்வளோ பேர் தூங்குறாங்க பார்த்தீங்களா? இவ்வளோ பேர் இருக்குது. இவ்வளோ பேருக்கான அடைக்கலம் இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாப் தான்.
குட்டி ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துட்டு வந்துருக்கலாம் தெரியல.
இவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா?
புளியோதரை உருளைக்கிழங்கா
எந்த காரணத்தை கொண்டும் கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பை மட்டும் தூக்கிடவே கூடாது, இது அப்படியே இருக்கணும்.
போறாங்க இல்ல.
இங்க பாருங்க, கோயம்பேட்டில் ஒரு டைமில் வந்தால் இந்த இந்த வழியில் வந்து நிற்க இடமே இருக்காது, அந்தளவுக்கு ஃபுல்லாக இருக்கும் பஸ்ஸு. இப்போ எங்கே வேணாலும் உலாத்தலாம் போல். பஸ் ஸ்டாப்பே ஃபுல்லாக காலியாக இருக்குது. ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட்டு எல்லாமே இதை பாருங்க, ஒரே ஒரு பஸ்ஸு இந்த சைடில், பின்னாடி ஒரு பஸ் இருக்குது. அதான் நம்ம போக போகிற வேளாங்கண்ணி பஸ்ஸு. மற்றபடி இந்த சரௌண்டிங்கில் எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. ஃபுல்லாக பாருங்க, அந்த சைடில் இருக்கலாம் ரொம்ப கிட்ட தூரத்தில் போகிற பஸ்ஸுங்க தான் இருக்குது. இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டும் இனிமேல் வரப்போகிற எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பஸ் வசதிகளை தயவு செஞ்சு கோயம்பேட்டிலேருந்து கம்மி பண்ணிடாதீங்க, அதிகமாகவே வைங்க. ஏன்னா சென்னையில் பிழைக்க வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லா கஷ்ட நஷ்டங்களும் அனுபவித்து இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. அவங்கள வந்து ரொம்ப அலக்கழிக்க வேணாம், சரியா? அதனால் கொஞ்சம் இந்த எந்த கவர்மெண்ட் வந்தாலும்
அந்த அப்பாச்சி தொலைச்சிட்டான்.
அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இந்த கவர்மெண்ட் கொஞ்சம் நடத்தினா நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் இன்னொரு அப்பாச்சி வாங்கினான். அது வந்து அவனுக்கு பிடிக்கலன்ட்டு இப்போ
ஆனால் ரொம்ப பாவமாக இருக்குது. எவ்வளோ பேர் பத்துன்னு இருக்காங்க பாருங்களேன். ஃபுல்லாக க்ரௌடு இருக்குது, ஃபுல்லாக பத்துன்னு இருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாப் வந்து தயவு செஞ்சு எடுத்துடவே எடுத்துடாதீங்க. எக்காரணத்தை கொண்டு தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க. இந்த புது பஸ் வந்து ஓப்பன் பண்ணி வந்து மூணு நாள் தான் ஆகுது. எப்படி இருக்குன்னு உள்ளே பார்க்கலாம். ஸ்லீப்பர் கோச் தான் புக் பண்ணியிருக்கோம். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃபினிஷிங் பஸ்ஸு. ம் பஸ்ஸு ஃபினிஷிங் வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ம் நல்லது.
இங்கே பாருங்க,
சார் எப்படி போட்டு?
சீட்லாம் நல்ல குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இந்த ஃபோம்லாம் நல்ல குவாலிட்டியில் இருக்குது.
சரி, தலைகாணி இருக்கா?
ஃபேன் இருக்குது. டிரைவருக்கு முதல்ல அங்கே வந்து மைக் இருக்குது அலௌன்ஸ் பண்ணுறதுக்கு. இந்த ஸ்டாப் வந்துச்சு அந்த ஸ்டாப் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறைய ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க இந்த பஸ்ஸில்.
சரி,
அதேமாதிரி ஃப்ளக் பாயிண்ட் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு ஃப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா பஸ்லேயும் இருக்க மாதிரி இதுலேயும் இருக்குது. அடிஷ்னலாக நம்ம லைட்டு தேவைன்னா லைட்டு கூட போட்டுக்கலாம். இந்த பாருங்க, லைட்டும் இருக்குது நம்மளுக்கு தேவைன்னா. ஃபோன் சார்ஜ் போட்டு இதோ அதுக்கு ஸ்டாண்டு இதோ இருக்குது.
ம்
மொபைல் இதில் சொருகுற மாதிரி இருக்குது.
இதுலயே விட்டு போயிடுங்க, அடுத்தவங்க வந்து எடுத்துன்னு போயிடுவாங்க.
நல்லா இருக்கு. ஆனால் சீட்லாம் நல்லா பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. இந்த சைடில் வந்து நம்ம பேக்கு, அதுக்கப்புறம் அந்த வாட்டர் பாட்டில் அதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து இடம் இருக்குது. மொத்தத்தில் இந்த பஸ்ஸு சூப்பர். மூணு நாள் தானே ஆகுது, நல்லா பண்ணியிருக்காங்கண்ணா. வேளாங்கண்ணி வந்தாச்சு. நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு தான் பஸ் ஏறணும். காலையில் எட்டு மணி வந்து ரீச் ஆனது பாருங்க. ஆனால் நிறைய பஸ் விட்டுருக்குறாங்க. ஃபுல்லாக இருக்குது பஸ்ஸு, எல்லா சைட்லேயும் இருக்குது, எல்லா ஊருக்குமே இருக்குது. இங்கே இப்போது திருவிழா டைம்ன்றதுனால தனியாக இடமே ஒதுக்கி இருக்கிறாங்க பஸ்ஸுக்காக. கோயில் பக்கத்தில் போனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு தெரில.
பரவாயில்ல, நிறைய பஸ் இருக்குது. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா வேளாங்கண்ணி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். சரி, வந்த உடனே கையோடு என்ன பண்ணிட்டோம், ரிட்டன் டிக்கெட் வந்து ட்ரெயினில் போகலாமேன்னு சொல்லிட்டு ட்ரெயின் டிக்கெட் இருக்கான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்க போயிருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன் சூப்பராக இருக்குது, செம்ம நீட்டாக க்ளீனாக இருக்குது. இதுதான் புக்கிங் பண்ணுற இடம். டிக்கெட் இருக்காண்ணா?
எட்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
எவ்வளோவா?
எட்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஏசி, தேர்ட் ஏசி.
எப்படி ஈவினிங்கா?
ஆ ஈவினிங் ஏழு ஐம்பது கிளம்புறோம்.
ஆ,
மூ காலைல மூணு மணிக்கு அங்கே போயிடுமா விடிய காலைல.
பஸ்லேயே போயிடலாம். அவ்வளோதான். அவ்வளோ நேரம் நம்ம என்ன பண்ண போகிறோம் இங்கே? கோயில் உள்ளே வந்தாச்சு. க்ரௌடு கொஞ்சம் பரவாயில்ல. இன்றைக்கி ஈவினிங்கு தான் க்ரௌடே வரும். இன்றைக்கி கரெக்டாக சனிக்கிழமை ஈவினிங்கு எல்லோரும் வர ஆரம்பிப்பாங்க சர்ச்சுக்கு. திருவிழாவுக்கு பக்காவாக ரெடியாக இருக்குது. மீட்டிங் ப்ரேயர் ஹாலு. எவ்வளோ பஸ்ஸு வருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிட்டு மொட்டை அடிக்கணும். உள்ள மீட்டிங் நடந்துன்னு இருக்கு. மீட்டிங் ஹால் உள்ளே போகிறோம். மேலே இருந்து பார்க்குறவங்க இது மேலே இருந்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது வழி. கீழே போகிறவங்க கீழே போய் பார்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப மேடாகுதுங்க. ஆனால்
जेजूची कूड ही फक्त आनी फक्त क्रिस्तांव धर्मियांक.
இப்போ மொட்டை அடிக்க போகிறோம். மொட்டை அடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். வேண்டுதலை நிறைவேற்றியாச்சு, மொட்டை அடிச்சாச்சு க்ளீனாக. இப்போ மூஞ்சியே ரொம்ப சின்னதாகி போச்சு. முதல்ல இருந்த மூஞ்சி மாதிரி இப்போ இல்லை. நல்ல க்ரௌடுங்க, சரியான கூட்டம். அந்த அளவுக்கு இருக்குது கூட்டம் உள்ள. வெளியில தான் க்ரௌடு இல்லை, கோயிலாண்டா நிறைய கூட்டம் இருக்குது.
ஏய் குட்டி தொப்பி வேணுமே,
வேறு தொப்பிலாம் வேணாம்.
ரவுண்டு பேக் மாட்டியா?
ஆஹா எனக்கு வேணாம்டா, நான் கேப்லாம் போட மாட்டேன்.
சும்மா சொன்னேன், மாட்டி ஏந்தி விட்டுற கலாச்சி விட்டுருவேன்.
நல்ல க்ரௌடு. அவ்வளோதான். க்ரௌடு வந்து குளிச்சுட்டு வெளியே வர க்ரௌடும் இருக்குது, உள்ளே போகிற க்ரௌடும் இருக்குது. பீச்சாண்ட நிறைய கடை, இப்போ எல்லா கடையும் ஓப்பனில் இருக்குது. என்னடா கோல்ட் ஆயிடுச்சா? அவ்வளோதான், பீச் பக்கத்தில் வந்தாச்சு. தக்க மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க தண்ணியில், யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பக்கெட்டு மொண்டு மட்டும் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்த சைடில் குளிக்க விட்றாங்கன்னு தெரியலையே. ஆனால் குளிக்கிறது எந்த சைட்லண்ணா? ஓகேண்ணா. ஜீவனா அந்த சைட்லையா குளிக்கிறது? அந்த சைட்லையா? எங்கண்ணா அது வலை வலை போட்டு வச்சுக்கிறாங்கண்ணா. நம்ம பையன் வந்து அந்த விஆர் கேம் விளையாட போகிறான். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
லெஃப்ட் கண்ட்ரோல்னால கனெக்ட் பண்ணுறது.
என்ன ஜெரமா என்ன பண்ணுது?
ஊத்த பண்ணிட்டியா? ப்ரோ ப்ரோ நித்துரு நித்துரு. இல்ல அவரு போட்டு விட்ரு. அப்பா எனக்கு வேணாம், நானே லைட்டா போட்டுக்கிறேன். ஒரு மாதிரி இது. நீ வா நீ வா.
பேகை வச்சுங்க தூக்கிக்கிறேன். மாதாம்மா கொடி அதை ஏத்துறாங்க, அதை மேலே ஏறுது பாருங்க. இப்போதான் மேலே ஏறுது, பொறுமையாக மேலே ஏறுது. ஏறிடுச்சு, மேலே ஏறிடுச்சு.
அன்னையில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலும் அன்னையினுடைய கொடியேற்றம் அருமையாக நடந்தேறிய ஆண்டவருக்கும் அன்னைக்கும் நன்றி கூறுவோம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஒருத்தர் கூட அசையவே இல்லை. நேஷனல் அந்த மாதிரி நிற்கிறாங்க எல்லாருமே. இது பாருங்க, எல்லா வண்டியும் நின்றுச்சு.
ஒத்துழைத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
இது பாருங்க, எல்லாருமே நிற்கிறாங்க.
கலைஞர் சொல்லுகின்ற பொழுது உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
அட்டென்ஷனில் அப்படியே நிற்கிறாங்க.
கோவில் உள்ளுக்குள் செல்லுகின்ற பொழுது செல்லுங்கள் நிச்சயமாக. ஆனால் செல்லுகின்ற பொழுது உங்களுடைய உடைமைகளின் மீதும் கவனம் இருக்கட்டும். ஒரு குரூப் நடுவில் நின்றுகிட்டே இருக்கீங்க, போய்கிட்டே இருங்க, போய்கிட்டே
இந்த மணலில் வந்து முட்டி போட்டு அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் போவாங்க.
இருங்கள், நின்று கொண்டிருக்க வேண்டாம்.
அது நிறைய பேர் போயின்னு இருக்காங்க. நான் வீடியோவில் காட்டுறேன் இதை. நான் இந்த லைன் ஃபுல்லாகவே நடந்து போவாங்க, முட்டி போட்டு நடந்து போவாங்க வேண்டுதலுக்கு. ஆனால் இங்கே வந்தால் ஏதோ எனக்கு ரொம்ப மன அமைதியாக இருக்குது. அது என்னன்னு சொல்கிறதே தெரில இல்லைங்க. ரொம்ப ரொம்ப மனசு அமைதியாக இருக்குது. இனிமேல் தவறாமல் வந்துடணும் நினைக்கிறேன். பார்க்கலாம், முடிஞ்சால் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வந்துடணும். இது எனக்கு வந்து மூணாவது தடவை வரேன் நான் இந்த கோயிலுக்கு. இப்போது வேண்டுதல் எல்லாம் நிறைய என்னுடைய வேண்டுதல் எல்லாமே கேட்கப்பட்டது. யாருக்கு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் தயவு செஞ்சு இங்கே வந்து நான் என்ன கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, அதுக்கப்புறம் வேறு எந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து அதுக்கான வேண்டுதலை வச்சுட்டு மனப்பூர்வமாக வேண்டுதலை வச்சுட்டு போங்க. அடுத்த வருஷம் வரும்போது எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருக்கும். உங்களுக்கு கல்யாணமும் கல்யாண பிரச்சனைக்கு வரவங்க கல்யாணம் ஆகிருக்கும். குழந்தை இல்லாமல் இருந்தால் எனக்கும் அந்த பிரச்சனை இருந்தது. ஆனால் எப்படி சொல்ல, சில தடைகள்னால நிற்கலை, அதுதான் உண்மை. சரி, கடவுள்கிட்ட நம்ம யாருக்கிட்ட கேட்க முடியும்? அதுக்கு மேலே நம்ம கடவுள்கிட்ட தான் கேட்க முடியும். கடவுள்கிட்ட போய் கேட்டேன், அடுத்த வருஷம் வரும்போது குழந்தையோட வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டின்னு வந்தேன். அதே மாதிரி குழந்தை பிறந்திருக்கு நல்லபடியாக. அதுக்கான வேண்டுதலுக்கான நேர வேண்டுதலை வந்து நான் நிறைவேற்றிட்டேன். அடுத்த தடவையும் வந்து அடுத்த தடவை குழந்தையோட வந்து கூட்டின்னு வரணும். இன்னும் ஆறு மாதம் ஆறு மாதம் கழித்து கூட்டின்னு வருவோம்னு நினைக்கிறேன். ஃபேமிலியோட வர மாதிரி ஒரு பிளான் இருக்குது. அது நல்லபடியாக நடக்கணும். அது என்ன வேண்டுதலாக இருந்தாலும் மனப்பூர்வமாக வேண்டுங்க. இந்த கோயிலில் வந்தால் கண்டிப்பாக நடக்கும். ஜெயம். இதோ போகிறாங்க பாருங்கள், முட்டி போட்டுன்னு போகிறாங்க பாருங்க.
ஆபத்துகள் அனைத்து நின்றும் அது எங்களை பாதுகாத்து உமது அமைதியில் நாங்கள் மகிழ்வுற செய்வதாக உம்மோடு தூயாவியாரின் ஒன்றத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை.
பாருங்க, அந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட்லேருந்து முட்டி போட்டுன்னு வராங்க இவங்களாம். உள்ளே போய் பார்க்கலாம், எல்லாம் மீட்டிங்கில் இருக்காங்க. இப்போ நம்ம இந்த சர்ச்சுக்குள்ளே தான் போக போகிறோம். இருக்கிறதுலே இதுதான் ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். செம்ம லக்ஸரியாக சூப்பராக இருக்கும் அந்த சர்ச்சு. உள்ள ஹால் மட்டும் பாருங்கள் எவ்வளோ லென்த் இருக்குது. மீட்டிங் முடிஞ்சிட்டு இருக்குது. கரெக்டாக டைம் இப்போது ஒரு ஒரு மணி ஆகுது. அதனால் ப்ரேயர் எதுவுமே இல்லை. பாருங்க எவ்வளோ டேபிள் இருக்குது பாருங்க.
போன தடவை வரும்போது மார்னிங்லேயே வந்தோம் ப்ரேயருக்கு. அதனால் மொட்டை அடிச்சுட்டு காலையில் சீக்கிரமாக வந்ததுனால போன தடவை வரும்போது கரெக்டாக இருந்தது. இப்போது கொஞ்சம் வெளியிலலாம் போய் சுற்றி பார்த்துட்டு அந்த கொடி ஏற்றுறதுலாம் பார்த்துட்டு வர்றதுல கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்க, ஃபாரின் ரேஞ்சுக்கு இருக்குது நம்மளுடைய வேளாங்கண்ணி சர்ச்சு. மேலே டாப்பில் ஒரு ஃபேன் இருக்குது பாருங்க. அந்த ஃபேன் ஓடிச்சுன்னா அவ்வளோ காற்று வரும். சும்மா ஸ்லோவாக தான் சுற்றும், ஆனால் அவ்வளோ காற்று வரும் அதில். சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஃபினிஷிங் பெயிண்டிங் தான் இருக்கிறதுலே அதில் அல்டிமேட். இந்த சிலை வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. எனக்கு அந்த சிலையை விட அது மேலே ஒரு வேர்டு போட்டிருக்கு, அந்த வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், கொஞ்சம் பாருங்கள். பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள்னு போட்டிருக்கு. கண்டிப்பாக நான் தடுக்கவே மாட்டேன் என் பிள்ளைய. வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏசப்பாவோட சிலை அவ்வளோ ஃபினிஷிங். நான் ஜூமிங்கில் காட்டுறேன் பாருங்க, அந்த அளவு பண்ணியிருக்காங்க. கை நுணுக்கம் அந்த அளவு இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பது ஐம்பது அடிக்கு மேலே இருக்கும் போல் இந்த சிலை. சிக்ஸ்டி டூ ஃபீட்னு போட்டிருக்கு அதில். வேறு லெவலில் இருக்குது சிலை.
அதுக்கு அங்கிட்டு இருந்தா போனாங்க ஒரு சாக்க போறேன் பத்திரம்.
அந்த கைகளிலிருந்து எல்லாவற்றையும் ஆசீர்வதியும் கத்தாவே. இந்த கடை உள்ள தான் இப்போ போய் போய் சாப்பிட போகிறோம். கடை பேர் வந்து ஃபிஷ் லேண்டு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபிஷ் மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். மீன் குழம்பு, அதுக்கப்புறம் கோஸ் ஒன்று இருக்குது. இது வந்து தேங்காய் போட்டு ஏதோ அவியல் பண்ணியிருக்காங்க.
உப்பு இல்லை, கம்மியாயிடுச்சு.
அதுக்கப்புறம் எலுமிச்சை ஊறுகாய், ரசம், மோர் கொடுத்துருக்காங்க, ஒரு அப்பளம், ஒயிட் ரைஸ்,
அப்புறம் வந்து என்ன இது ஆனியனு கோயம்பேட்டில் இருந்து வாங்குது.
சரி, இந்த ஆனியன் வீடு இங்கே எடுத்து
இது சிக்கன் பிரியாணி இது.
கோயம்பேட்டில் வாங்குது.
அப்புறம் ஆனியன் கொடுத்துருக்காங்க இதுக்கு. இந்த ரெண்டு ரெண்டு சைடிஷ் மட்டும் தான் பிரியாணிக்கு. இன்னொன்று சொல்லியிருக்கோம் பீஃபு, அது என்னடா கோகனட் ஃப்ரையா, பீஃபில் வந்து கோகனட் ஃப்ரை சொல்லியிருக்கோம். அது வந்ததுக்கு
முட்டையில இருக்கு மஞ்சள் மட்டும் இருக்குது.
மஞ்சள் கரு தான் இதா, வேறு எதுவும் இல்லையா?
பீஸ் ஒன்றே ஒன்று இருக்குது. பீஸே இல்லை.
வெளி ஏரியாவில் வந்து ஆயிரம் பிரியாணி சாப்பிட்டாலும் சென்னை மாதிரி இருக்கிற டேஸ்ட் எங்கேயுமே இல்லை. புதினா ஸ்மெல் தான் வருது. புதினாவும் கரம் மசாலா ஸ்மெல்லு தான் வருது.
ஒயிட் ரைஸ் நான் கேட்ட பிளேட் எடுத்துட்டு எனக்கு இந்த பிளேட் ஒயிட் ரைஸ் பிளேட் எடுத்து வச்சு
கரம் மசாலா ஸ்மெல்லு தான் வருது.
என்ன நான் பண்ணுறதுனால
பிரியாணி சுமார் தான். பீஃபில் வந்து கோகனட் ஃப்ரை சொல்லியிருந்தோம், அது வந்துருக்கு. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்ட்டு. ஜரம் கொஞ்சம் என் பிளேட்டில் வை, கொஞ்சம்
பிளேட்ல இருக்குது ஒரு வீடியோ.
பீஸ் ஒன்று வைடா.
கோகோனட் டேஸ்ட் கம்மியாக அவ்வளோதா?
கோகனட் பீஃப் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஒன்று ஆர்டர் பண்ணிடுவோம்.
டாக்டர் வந்து அந்த எண்ணெய் சேர்த்தது எண்ணெய் சேர்த்தது.
போட்டு சாப்பிட்டு பாருண்ணா எப்படி இருக்குன்னு.
பீஸ் நிறைய இருக்குடா, பீஸ் நிறைய இருக்கு.
சிக்கன் பீஸ் நிறைய இருக்கா?
சிக்கன் பீஸ் நிறைய
இல்லை, சிக்கன் சிக்கன் எல்லாமே
டேய்
இல்லைடா, சில இடத்துல கம்மியாக இருக்கு.
நல்லா இருக்குண்ணா. ஜுரமே என் பிளேட்டில் கொஞ்சம் வை.
இங்கேன்னு இல்லை,
சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்
அப்படின்னு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்.
நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு.
நான் ஒரு நான் ஒரு தடவை பழனியில் சாப்பிட்டேன்டா மட்டன் பிரியாணி, டீம் பையனோட கல்யாணத்தில்.
பிரியாணி தான் சுமார், மற்றது எல்லாமே சூப்பராக இருக்குது.
அந்த மாதிரி மட்டன் பிரியாணி என் லைஃப்லேயே சாப்பிட்டதில்ல.